வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது 8வது ஜாதகம். அதாவது 4/11/1997 ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களாக பார்க்கலாம். கிட்டத்தட்ட 28 வயசை நீங்கள் பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது செவ்வாய்க்கிழமை, வளர்பிற சதுர்த்தி திதியில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் நீங்கள் பிறக்கிறீங்க. சரிங்களா? ஏ யோ பாப்பி இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த தனுசு ராசி மூல நட்சத்திரம் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி கேட்ட நட்சத்திர விருச்சக ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி பூரட்டாதி நட்சத்திர கும்பராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு. நீங்க தனுசு ராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சந்திராசிரமமா அமையக்கூடியது கடகராசி. சரிங்களா? அப்படின்னா கடகராசிக்காரங்கள்ட்ட கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. உங்களுக்கு அவங்களுக்கு இயற்கையிலேயே பிடிக்காது. அதாவது நம்ம ஒருத்தங்களை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மனசுக்குள்ள அவங்கள பார்த்துருக்கவே மாட்டோம், இருந்தாலும் ஒரு வெறுப்பு வரும். அதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுங்களா? இந்த மாதிரி சந்திராசிரமமாக அமையக்கூடிய ராசிகள் தான். உங்களுக்கு 6 கெட்டா எந்த ராசி இருக்குதோ அந்த ராசிகள் உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு வெறுப்பையும் ஒரு விரக்தியையும் இவன்ட்டெல்லாம் வச்சுக்கணுமா அப்படிங்கிற எண்ணத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். அதை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படித்தான் இந்த சந்திராசிரமம் அமையும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, நீங்கள் மூல நட்சத்திர கேதுவோட சாரத்தில் முதல்ல பிறக்கிறீங்க. சரிங்களா? யாருது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஹனுமான் அவரோடது மூல நட்சத்திரம் தான். இவங்க தனிச்சிருக்கத்தான் அதிகமாக விரும்புவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். தனிமை விரும்பி அதுதான் அவங்களுக்கு அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிற காரணம் தான். சரிங்களா? அது ஞானவான், புத்திவான். அவங்கள மாதிரி புத்திசாலி கிடையாதுங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மாதிரி ஒரு புத்திசாலி தானே யாருக்கும் இருக்காது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே. அதுக்கப்புறம் நடந்தது இந்த சுக்கிர தசைங்க. 20 வருஷம் சுக்கிர தசையை அனுபவிச்சிருப்பீங்க. சூரிய தசை ஒரு 6 வருஷமும், சந்திர தசை ஒரு 10 வருஷம் அதுக்கப்புறம் வரும். இப்போ சூரிய தசை போயிட்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த சூரியன் பார்த்தீங்கன்னா ராகுவோட சாரத்தில் போய் உட்காந்துறாரு. சரிங்களா? அப்படின்னா ராகு கேது தோஷம் இருந்தால் பாதிக்கப்படுவாங்க. லக்னம் ராகு கேதுவாக இருந்தாலும் மகர லக்னமாக இருக்கிறவங்களும் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு என்னென்ன லக்னம் பாதிக்கப்படுங்கிறது நமக்கு வேணும்ல. ஒன்று மகர லக்னம், இன்னொன்று கும்ப லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம். என்னடா அவன் தான் தசாபுத்தி நடத்துறான், அவனே பாதிக்கப்படுவானா அப்படின்னு சொன்னா அதுதான் இந்த லக்கணமே பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க உட்கார்ந்துருக்கிறது சூரியனோட சாரங்க சுவாதி நட்சத்திரத்தில் உட்கார்ந்ததுனால அவங்க ராகு கேது தோஷத்துல இருந்தாங்கன்னா அவங்க குடும்பத்தை போட்டு வாட்டி வதைக்கணும். அது அவங்களோட வேலை. அவங்க வேலையை நம்ம மாற்ற முடியாது, நம்ம கொஞ்சம் மாறிக்கிறது சிறப்பு. அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று கணவன் மனைவிக்கு இடையில சண்டை பிரச்சனை பிரிவுல போய் முடியும் இந்த சூரிய தசை முடிகிற வரைக்கும். இந்த சூரிய தசை மட்டுமா பாதகம் அப்படின்னு கேட்டால் அது மட்டும் இல்லை, சந்திர தசையும் கேதுவோட சாரங்கிறதுனால அந்த லக்னமும் பாதிக்கப்படும். அப்படின்னா இன்னொரு 16 வருஷம் அவங்க வாழ்க்கை பிரச்சனைக்கு உண்டான வாழ்க்கை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கணவன் மனைவி ஒற்றுமையா சேர்ந்து வாழ முடியாது. வேணா வெளியூரோ வெளிநாடோ பிரிஞ்சு போய் கணவர் வாழ்றாரு, தொழில் விஷயமா வெளியே போயிட்டாரு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. இல்லை மனைவிக்கு அரசு உத்தியோகம், அவ வெளியூர்ல இருக்கிறா, தாராளமா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரே வீட்டில் சேர்ந்து இருக்க முடியாது. நாங்கள் நிம்மதியாக சேர்ந்து நாங்களாம் சந்தோஷமா தான் இருக்கோம் அப்படிம்பாங்க. ஆனால் எங்கன்னு கேட்டால் வெளியில இருக்காங்க அப்படிம்பாங்க. ஃபோனில் பேசினா சந்தோஷமா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? அப்போனா இந்த ராகு தோஷம் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு.
இன்னொரு 16 வருஷ காலத்துக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த நாடி முறைப்படி வேற என்னென்ன பலன் இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அம்மா நல்ல கோபத்துக்கு ரோசத்துக்கும் சொந்தக்காரங்க தான் உங்களுக்கு அம்மாவா அமைவாங்க. உங்களுக்கு ஆணுறுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ, விந்தணு உயிரணுக்கள் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய அமைப்போ, இல்லை அப்படின்னு சொன்னால் ஆணுறுப்பு ரொம்ப சிறுத்து போய் இருக்கக்கூடிய அமைப்போ உங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. மனைவி நல்ல கோபத்துக்கு ரோசத்துக்கும் சொந்தக்காரி தான் வருவா, அவனால தான் சண்டை வரும் அப்படிங்கிற அமைப்பு. உங்களுக்கு ஃபோனால் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டவருக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணாலும் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. தலக்கணம் எப்பயுமே அதிகமாக இருக்கும். கொஞ்சம் அதை குறைச்சிக்கிட்டா வாழ்க்கை கொஞ்சம் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பை இது கொடுப்பாங்க. அடுத்தது தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை. சில பேத்துக்கு பார்த்தீங்கன்னா ட்ரிங்க்ஸ் பழக்கத்தில் தந்தை இருக்கக்கூடிய அமைப்பை கொடுப்பாங்க. கண்ணு உங்களுக்கு வலது கண் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பை கொடுப்பாங்க. சரிங்களா? நல்ல ஒரு ஆசிரியர் தன்மை தான். நீங்கள் மற்றவங்களுக்கு புத்திமதி சொல்கிறது வைக்கிறது இது எல்லாத்தையும் கொடுக்கும். டஸ்ட் அலர்ஜி, வீசிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும், சம்பாதிக்கிற பணம் கொஞ்சம் பயன்படாத அமைப்பையும் இது கொடுத்துருவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதே ஒரு பெண்கள் ஜாதகமாக இருந்ததுன்னா, சரிங்களா, கோபத்துக்கு ரோசத்துக்கு சொந்தக்காரி, அரசு சம்மந்தப்பட்ட வேலையை உட்கார்ந்தா நல்ல லாபம். உங்களை கணவன் விட்டே கொடுக்க மாட்டான், அந்த சூழ்நிலையை கொடுக்கும். வேண்டாத கெட்ட பேரானா நீங்கள் சுமக்க வேண்டிய சூழ்நிலை கொடுக்குங்க. கொஞ்சம் அதுக்கும் கவனமாக இருங்க. ஃபோனால் கொஞ்சம் சங்கடம் வந்துட்டு இருக்கும். அது இன்னும் 16 வருஷத்துக்கு அந்த அதுக்கு உண்டான பிரச்சனை உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குது. சரிங்களா? தலை குழந்தை பையனாக இருந்ததுன்னா கொஞ்சம் உடல்நிலை பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கும். நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். நீங்களும் ஒரு சிறந்த ஆசிரியர் தான். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது சுப பலன் உண்டா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, திருமணமாகாதவங்களுக்கு இப்போதைக்கு திருமண யோகத்தை அமைச்சு கொடுக்குற அமைப்பு சித்திரை மாதம் வரைக்கும் இருக்குது. வண்டி வாகனம் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக எடுக்கலாம். இடம் சம்மந்தப்பட்டது வாங்கணும், வீடு கட்ட வேண்டிய வேலை இருக்குது அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். சரிங்களா? ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து Erode Jothidar Muniyandi. உங்களுக்கு மேலும் தகவல் தேவைப்பட்டால் நீங்கள் அணுகுங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.